சத்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan, தேனியிலிருந்து Bala's ஆன்மீகத்திற்காக மற்றும் நம் ஐயன் சத்குருவினுடைய அற்புதமான படைப்பில் மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னடா துண்டு போட்டு வந்திருக்க அப்படின்னு பாக்குறீங்களா? நிச்சயமா நீ எல்லாரும் நினைப்ப, என்னடா துண்டே போட மாட்டாரு, இன்னைக்கு என்ன துண்டு போட்டு நிக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நிச்சயமாக இந்த துண்டில் இதை வைத்து ஒரு அற்புதமான ஐயனுடைய மாயாஜாலங்கள், ஐயனுடைய வித்தைகள், ஐயனுடைய கருணை, அந்த பரபிரமத்தினுடைய பேராற்றல் என்ன அப்படின்னு சொல்லி நிரூபிச்சதுனாலதான் இந்த துண்டை இன்னைக்கு நான் போட்டு உங்களுக்கு பேசுறேன். சரிங்களா? ஐயன் சத்குருவனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். ரொம்ப தத்ரூபமானது, உண்மையானது, நம்பியவர்களுக்கு மட்டும். நீங்கள் என்ன எண்ணத்தோடு அங்கு உள்ள நுழையிறீங்களோ, நான் மறுபடியும் சொல்றேன், கணக்கம்பட்டிக்குள்ள நீங்கள் நுழையும் பொழுது என்ன எண்ணத்தோடு நீங்கள் நுழையிறீங்களோ அந்த எண்ணத்தை அப்பன் சத்குரு நூறு சதவீதம் அறிவார். சும்மா டோட்டலா எல்லா கோயிலுக்கு போற மாதிரி தயவு செஞ்சு போகாதீங்க. ஃப்ரீயா வச்சுக்கோங்க, எந்த குப்பையும் வேண்டாம், எடுத்து போகும்போது தூக்கி போட்டுருங்க. ஃப்ரீயா இருங்க, அப்பதான் அது நிரம்பும். ஃப்ரீ மனசு, சந்தோஷமான மனசு, அற்புதமான மனசு, அருமையான மனசோட சத்குரு நம் ஐயனை காண செல்லுங்கள். இந்த பரபிரமத்தை, இந்த அருமை பொக்கிஷத்தை அள்ளுவதற்கு நீங்க ஃப்ரீயா போனா தான் அது நடக்கும். சரிங்களா? எல்லாம் சர்வம் சிவம் அவர்தான். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நான் குடும்பத்தில் இருக்கேன் சார், நான் எப்படி ஐயனை ஒரு இதாக வழிபடுறது, என்ன பண்றது, நான் கறி சாப்பிட்றேன், எப்படி அது இதுன்னு தம்பத்தில் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் அந்த மாதிரி வருத்தத்தில் இருக்கீங்க, நான் எப்படி கும்பிட்றேன்னு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பரபிரம்மம் அது ஒளி, அது ஒரு நெருப்பு, அது ஒரு சூரியன். சூரியன் முன்பு எந்த விதமான தீட்டும் இல்லை, அழுக்கும் இல்லை, துன்பம் இல்லை, இன்பம் இல்லை, எல்லாம். அந்த பாயிண்ட் என்னன்னா, ஒரு உச்சக்கட்ட பாயிண்ட், நிசப்தம், வெற்றிடம், வெறுமை, நிசப்தம். அங்குதான் இறைவன் இருக்கிறார். இந்த சர்க்குருவனுடைய நம்ம பரபிரமத்தினுடைய இடம் எங்க அப்படின்னா, மனதில் வெற்றிடம், அன்பு, எந்த கல்மிசம் இல்லாத ஒரு வெற்றிடம், ஒரு பாசம். ஐயன் மீது எப்படி பக்தி வரும்? அன்புதாங்க பக்தியினுடைய வெளிப்பாடு. நீங்க ஐயனை எப்படி எல்லாம் கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் கும்பிடுங்க. இப்படித்தான் கும்பிடுங்கிறதுல இல்லைங்க ஐயனை. இந்த நாள் கும்பிடணுங்கிறது இல்லை. நீங்க வீட்டுல பெண்கள் சொல்றீங்க, தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்கள் வீட்டு தூரம் ஆவதற்கும் உங்கள் அசௌரியமாக இருந்தால் விட்டுருங்க.
அதுக்காக வீட்டுத்துறை ஆயிட்டேன்னு ஐயனை கும்பிடாம இருந்துடாதீங்க. ஐயன் நம்ம அப்பா. நம்ம வீட்டில் இருக்கும்போது நீங்க வீட்டுத்துறை இருப்பீங்க. அந்த மாதவிடாய் நேரத்தில் நம்ம அப்பாவோட பேசுனது இல்லையா? நீங்க அப்பா வாங்கி கொடுத்தது சாப்பிட்டது இல்லையா? அப்பா கொடுக்குற எல்லாத்தையும் வாங்கினது இல்லையா? அதே மாதிரி தருவாருங்க. எந்த வித இதுவும் இல்லை. அவர் அவர் நினைச்சா எல்லாம் செய்வார். ஆனால் யாரையும் பழி வாங்க மாட்டார். அவரை திருந்துறதுக்கு என்னென்ன வழி வேணுமோ, எவன் பொய் சொல்றானோ, எவன் ஐயனை வச்சு என்ன பண்ணணும்னு நினைக்கிறான், உங்களுக்கு பூரா எல்லாமே திருத்துவதற்கு சரியான போடுவார். அதுதான் ஐயன். அங்க போயிட்டு என்னை இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள அப்படி பண்ணிரு இப்படி பண்ணிருன்னு தயவு பண்ணி சொல்லிடாதீங்க. ஐயனுக்கு அது தெரியும். உங்களுக்கு யாராவது இடைஞ்சல் டிஸ்டர்ப் ஏதாவது பண்ணியிருந்தால் ஐயன் இடத்துல போய் எனக்கு இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு வாங்க, ஐயன் பார்த்துக்குருவார். அவங்கள அதை பண்ணிரு, இவங்களை எதை பண்ணிரு, அவர் பார்த்துக்குருவார். சாமி, நீங்க எதையும் பண்ண வேண்டாம். ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ. ஐயன் வீட்டிலே நடந்த ஒரு அற்புதம், ஐயனுடைய உறவுகளில் நடந்த ஒரு அற்புதம். சரிங்களா? அதைத்தான் இன்னைக்கு சொல்ல வரேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஐயனோட வீட்டுல ஐயனுடைய அக்கா மகளுக்கு, எனக்கு சரியா யாவும் இல்லை, கோச்சுக்காதீங்க, ஐயாவா அக்கா மகளும் அண்ணன் தெரியல, பொண்ணுக்கு கல்யாணம். ஐயனுடைய வீட்டில் ஒரு கல்யாணம். சரிங்களா? எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டென் டேஸ்ல கல்யாணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கல்யாணத்துக்கான நேரமும் வருகிறது. அவங்க எப்பயும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல தான் அந்த காலத்து கல்யாணம் வைப்பாங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்தத்துல காலையில கல்யாணம் அந்த அந்தான்னு சொல்லி ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு இத்தனை பேர் வருவாங்க, இறைவா அத்தனை பேருக்கு நம்ம சாப்பாடு போடலாம்னு பேசிட்டாங்க. எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி மேரேஜ் நடந்துருச்சு. சரி, சாப்பாடு போடணுமே. இப்போ காலையில ஒரு அந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்குங்களா, காலையில் விளையாடும் போது ஆட்கள் அதிகமாக இல்லை, சரி ஓகே எல்லாம் சரியாயிடும் இருக்கும்போது விஷயத்தை கேள்விப்பட்டவர்கள் அனைவருமே கல்யாணத்துக்கு வர ஆரம்பிச்சிடுறாங்க. கூட்டம் கூட ஆரம்பிக்குது. பார்த்தா சாப்பாடு நூத்தம்பது பேருக்கு தான் செஞ்சிருக்கோம். சமையல்காரர் அதை செஞ்சு வச்சுட்டு வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாரு. ஏன்னா நூத்தம்பது பேருக்கு சொல்லிட்டாங்க செஞ்சு வச்சுட்டு. ஆட்கள் வர்றதை பார்த்தா இவங்களுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதோ, பக்கத்துல அவர் சமையல்காரர் இருந்தா கூட கெஞ்சி கூத்தாடி நம்ம ரெண்டாவது பண்ணிடலாமே, இப்ப இந்த சுச்சுவேஷன் என்னடா பண்றதுன்னு மனசு ரொம்ப வருத்தம். ஐயனுக்கு தெரியாததா? இந்த பரபிரமத்துக்கு புரியாததா? நம் ச நம்ம அப்பனுக்கு தெரியாத விஷயமா அது? என்னடா சாமி முழிக்கிறீங்க, சொல்ல முடியல இந்த மாதிரி போய் ஐயா அப்படி சூழ்நிலைகள் அமைஞ்சு வச்சு இவ்வளவு கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு, சாப்பாடு போறதுதான் இருக்கு. ஐயன் செல்கிறார், பார்க்கிறார், அதை கட்டி போவார்ல பார்க்கிறார். பார்த்துட்டு தான் அணிந்த துண்டு எடுத்து அதில் போடுறாரு. அதில் போ ஒவ்வொரு பாத்திரத்திலையும் போட்டுக்கிட்டே வர்றார். நமது இந்த புண்ணியவான் பரபிரமம் சிவம் போட்டுட்டே வந்துட்டு எடுத்து போடுறா, கடல்ல உப்ப கொட்டியாச்சு.
கடல்ல உப்ப கொட்டாச்சு பெருத்து போடுறா. பரிமாறுகிறார்கள், பரிமாறுகிறார், பரிமாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஐநூறு அறுநூறு பேருக்கு மேல வந்தார்கள் என்று பதிவு செய்கிறார்கள் அங்கிருந்தவர்கள். இந்த அற்புதத்தை பார்த்தவர்கள் எத்தனை பேருக்கு இந்த அற்புதத்தை உணர்த்திருக்கார் பாருங்க. இதை பார்த்தவர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்தவர்கள். கேட்கும் நமக்கே புண்ணியம் என்றால் அதை நேரடியாக பார்த்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட புண்ணியத்தை பார்த்தவர்கள் எத்தனை பேர் இன்று நாம் கேட்கிறோம். ஐயன் எப்படி பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகுது, சாப்பாடு போட்டுட்டே இருக்காங்க, சாப்பாடு குறையல சாமி. இது நடந்த உண்மை சாமி. ஐயனோட வீட்டுல நடந்த உண்மை, கணக்கப்பட்டியில நடந்த உண்மை சாமி. இது உண்மை பதிவு, பொய்யல்ல. இது எப்படி நடந்திருக்கும் இந்த அதிசயம்? எல்லா அதிசயங்களையும் நடத்தி காட்டியிருக்கிறார், இப்பொழுதும் காட்டி கொண்டிருக்கிறார். ஐயன் இல்லை என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். அவர் உயிரோடு நம்மள, அவர் இப்பொழுதுதான் உக்கிரமாக நம்மோடு இருக்கிறார். ஒவ்வொரு வருத்தத்திலும் உங்களோடு வந்து பங்கெடுக்கிறார், ஒவ்வொரு சந்தோஷத்திலும் உங்களோடு வந்து பங்கெடுக்கிறார். நம்பியவர்களுக்கு நம்பணும். என் அப்பன் என்னுடைய பிரச்சனைகள் அங்க போயாச்சு, கொட்டியாச்சு. போகும்போது எனக்கு இதை தருவார், அதை தருவார். அவருக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு என்ன தரணும், உங்களுக்கு என்ன பண்ணணும், உங்க பிரச்சனை என்ன. நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்க வீட்டிலிருந்து வெளியேறும் போதே அவருக்கு தெரிஞ்சு போகும், எடுத்து மூட்டை போட்டுருவார். இன்று ஒரு பாவம் அப்பாவி ஜீவன்கள் வருகிறார்கள், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி போட்டுருவார். அதை நடத்தி காட்டுவார். அந்த நிகழ்வு தன் வீட்டிலேயே நடத்தியிருக்கிறார். சரிங்களா? அதுதான் நான் சொல்வது. சந்நியாசம் என்பது ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம்னா சாமி கும்பிட்டா ஆன்மீகம், சாமி கும்பிடலாம் ஆன்மீகம், அப்படி கிடையாது. சன்னியா சன்னியாசத்துக்கு ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. ஆன்மீகம் என்பது என்ன? ஆழ தெரிந்தது ஆன்மீகம். எதை ஆள்றது? தன் குடும்பத்தை, தன் வாழ்க்கத்தை, தன் சாரி தன் வாழ்க்கையை இந்த லௌகிக பிரபஞ்சத்தில், இந்த லௌகியத்தில் தன்னுடைய திறமையை காட்டி மற்றவர்களுக்கு உதவி செய்து கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் படுறான் பாத்தீங்களா ஒரு சம்சாரி. அவன் வாழும் வாழ்க்கை ஆன்மீகம். அவன் செய்யும் உதவிகள் ஆன்மீகம். அவன் பிறர் மீது படும் இரக்கங்கள் ஆன்மீகம். அவன் படும் துன்பங்கள் ஆன்மீகம். அந்த துன்பத்திற்காக ஒரு குருவை தேடி ஓடி அந்த குரு கிடைக்கிறார் என்றால் அதுதான் ஆன்மீகம். குருவை மட்டும் பிடிக்கணும். இன்னொரு விஷயம் சொல்றேன், ஐயன் சொன்ன விஷயம், குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லுவாராம். நான் கேட்டது, உணர்ந்தது, குலதெய்வ அப்படிங்கிறது நமக்கு மிக பெரிய பாரு, குலதெய்வம் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். இன்னொன்னு, ஐயனுடைய அருள் கிடைச்சவங்களுக்கெல்லாம் குலதெய்வ அருள் இருக்கும். குலதெய்வத்தை தொடர்ந்து யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ, விரும்புகிறார்களோ, நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு சத்குருனுடைய கருணை மிக விரைவாக டக்குன்னு கிடைச்சிடும். இந்த சூட்சுமத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு பாருங்க. குலதெய்வம் எனக்கு தெரியலைங்கிற போது முருகனை போய் தொடர்ந்து வழிபடுங்க.
அவர்தான் முருகன், அவர்தான் போகர், அவர்தான் சிவம், அவர்தான் சர்வமும். அப்ப வழிபடுங்க. அந்த குலதெய்வ வழிபாடு நம்மளை எமன் நெருங்கினால் கூட குலதெய்வனுடைய அனுமதி இல்லாமல் நம்மளை கொண்டு செல்ல முடியாது என்பது பிரபஞ்சத்தில் பதிவு செய்யப்பட்டது. இந்த பிரபஞ்சத்தில் நீங்க என்ன பதிவு செய்யறீங்களோ, அப்பனை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அது பதிவாகும். அப்பன் அது உணர்வார். அவர் நேர்மையாக எதிர்மறை எண்ணம் இல்லாமல் நேர்மறை எண்ணமாக பதிகிறார் அப்படின்னா, பிறர் மீது கால் புணர்ச்சி வேண்டாம், பிறர் மீது வம்மம் வேண்டாம், பிறர் மீது பழிவாங்கும் எண்ணம் வேண்டாம். தயவு செஞ்சு இன்னைக்கு இருந்து இதை கேட்கறவங்க விட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது குறை வந்தா என்னை கேளுங்க, நான் அப்பாட்ட காலை பிடிச்சுக்கிறேன். துண்டினுடைய மகிமையை சொல்லிட்டேன், அப்பனுடைய கருணையை உங்களுக்கு சொல்லிட்டேன், அப்பன் எப்படியெல்லாம் வருவாருன்னு சொல்லிட்டேன், காட்டியிருக்கேன் ப்ரூஃபோட. இதெல்லாம் உணர்ந்து கொண்டு நம் அப்பன் சர்க்குருவை தொடர்ந்து வழிபடுங்கள். அவரோடு பயணிப்போம். அவர் நிச்சயமாக நமக்கு எல்லா செல்வங்களையும் வளங்களையும் துன்பத்திலிருந்து, கடனிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, உங்கள் மனவேதனையிலிருந்து விடுதலை தருவார். பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். நான் சொல்றது அன்னதானத்துக்கு நீங்க எவ்வளவு பண்றீங்களோ உங்க கர்மாவிலிருந்து மிக விரைவில் வெளிப்படுவதற்கு அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒருத்தங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க என்கிட்ட, எனக்கு ரெண்டு பொண்ணு குழந்தைங்க, பசங்களே இல்லை சாமி, ஐயன் எனக்கு இப்படி பண்ணிட்டாரே, எனக்கு புரியல ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பிரபஞ்சம் பதிவு செய்தவை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கு மறுபிறப்பு எப்ப இல்லைன்னா புண்ணியம் செஞ்சா மட்டும் இல்லை, என்று இரண்டு பெண் குழந்தைகள் பிறக்கிறதோ அன்று அவருக்கு மறுபிறப்பு கிடையாது. என்னங்க எப்படி சொல்றீங்க? உண்மை சாமி. ஆண் என்பது வாரிசு நீ நினைச்சிட்டு இருக்கீங்க, வாரிசு தொடர்ந்து வரும், அது வாரிசு அல்ல. ஆண்கள் என்பது உங்களுடைய பாவத்தினுடைய தொடர்ச்சி, உங்கள் கர்மாவின் தொடர்ச்சி தான். உங்க இதுக்கு இன்னார் பிள்ளை இன்னார் பிள்ளார் இன்னார்னு உங்க பேரை சொல்லிட்டே இருப்பாங்க. அவ ஒரு தப்பு செஞ்சா அந்த நாய் இன்னாரோட மாயன் அப்படின்னு. உண்மையா இல்லைங்களா? உணர்ந்து ஜஸ்ட் உணர்ந்து பாருங்க. என்று இறைவன் உங்களுக்கு புண்ணியத்தையும் உங்களுக்கு ஒரு அந்த மோட்சத்தையும் தர விரும்புகிறாரோ அன்று பெண்ணாக வந்து பிறப்பார். பெண் அடுத்த வீட்டை வாழ வைக்க போகும் ஒரு மாபெரும் சக்தி. அங்க போனா உங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் இன்னார் மக, ஆஃப்டர் மேரேஜ் அடு கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னாரோட ஒய்ஃபு, அவங்களுடைய பேர் எல்லாம் அவங்களதான் வரும். உங்களுடைய பாவம் அங்கோடு நின்றுவிடும், உங்கள் கர்மா அங்கோடு அழிந்துவிடும். நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக அன்று முதல் போகிறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜென்மமே கிடையாது. நீங்கள் ஐயனுடைய பாதங்களை அடைந்து விடுவீர்கள், சரணமாயிடுவீங்க. கருணை கூர்ந்து பெண் பிள்ளைகள் இருக்குங்கிற வேதனை யாருக்கும் வேண்டாம், தயவு செஞ்சு சொல்லாதீங்க, அது மிகப்பெரிய தவறு. இறைவன் நினைத்தால் மட்டுமே உங்கள் வீட்டில் பெண்ணாக வந்து பிறக்க முடியும்.
தயவு செய்து சத்குருவை, அவருடைய புகழை, இந்த கலியுகத்திலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கும், அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கும் மகான் பரபிரமத்தை தொடர்ந்து வழிபட்டு நல்ல முக்தி அடைவோம். சத்குருவே சரணம். மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் உங்கள் அன்பு நண்பன் Balakrishnan, தேனியிலிருந்து. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.